Hi friends, welcome to social team Padhu channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், ரொம்ப டயர்டாக இருக்கும், பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த சாம்பார் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பே வேண்டாம், பருப்பு இல்லாமல் செய்கிற சாம்பார் தான் இது. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா இதை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம் இந்த சாம்பாரை. பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடயே ஒரு கால் கப் பொட்டுக்கடலை, உடச்ச கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்கோங்க. திட்டம் எல்லாமே நம்ம அளவு தான், நம்ம இஷ்டம்தான். மிளகா மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம், மிளகா, தனியா, பெருங்காயம், உடச்ச கடலை இதை அப்படியே வறுத்து தண்ணி விடாமல் பொடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொடி மாதிரி, இல்லை உடனே காலி பண்ணிடுவீங்கன்னா தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கோங்க. அதே கடாயிலேயே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, ஒன்றும் பாதியமாக தட்டின பூண்டு, பச்சை மிளகா ரெண்டு கீறினது இதை போட்டு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கோங்க. அப்படி சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கிக்கோங்க. எவ்வளோ வெங்காயம் வேணாலும் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்க வதங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு இதில் போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகா, தட்டின பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாமே வதங்கி வரும்போது ஒரு நல்ல ஸ்மெல்லு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாமானே அரைச்சிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி அதில் போட்டுட்டு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. தக்காளி நல்லா வதங்கிடும். இப்போ வந்து அது பொடியாக நான் நறுக்கி அரைச்சி வச்சுட்டேன். இது எல்லாமே வதங்கிடுச்சு பாருங்கள், சூப்பராக வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விடுங்க. உப்பு இப்போதைக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு பார்த்து உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. தீ வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். ஏன்னா பொடி போட்ட உடனே தீ ஹையில் இருந்ததுன்னா கருகிடும். அதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்த உடனே ஒரு கால் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஒரு கால் டம்ளர் வர அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம் புளியை. பாருங்கள் எப்படி கொதிக்குது சல்ல சல்லன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணி அந்த புளி வாடை போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கும். ஸோ இப்போது நம்ம வந்து பொடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை வந்து போட்டுடலாம். புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே அரைச்சி வச்சுருக்கிற பொடியை போடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பருப்பே இல்லாத சாம்பார் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த பொடியை போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ கிளறி விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ திக்னஸ் கொடுக்கும். நான் கொஞ்சம் அந்த மிக்சியை அரைச்ச அந்த இதுலேயும் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொடி போடுறதுனால கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்க மாதிரி மாறும், ஆனால் அது உடஞ்சிரும். நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டு இப்போது உங்களுக்கு தேவையான அளவு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க தேவைப்பட்டுதுன்னா. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா ஒரு கட்டி வெல்லம் போட்டுக்கோங்க. அந்த வெல்லம் வந்து டேஸ்ட்டை ஈக்குவலைஸ் பண்ணும். இந்த சாம்பார் வந்து பத்து நிமிஷம்தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் இதை செய்யறதுக்கு. பருப்பு வேக வைக்க வேண்டாம், அது ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டாம் ஸ்டீமுக்காக. இந்த மாதிரி செஞ்சோன்னா உப்புமா, பொங்கல், சப்பாத்தி, அப்புறம் தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கெடவும் கெடாது. நம்ம புளி ஊற்றுறதுனால பார்த்தீங்களா, உடச்சக்கல்ல போட்டதுனால திக்காகவும் இருக்கும். நல்லா ஒரு கொத்து க கொத்தமல்லியை பொடி பொடியாக நறுக்கி இது கூட போட்டுட்டு இறக்கி வைங்க. வீடே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் சொல்லி கொடுத்தாங்க. இதை நான் செஞ்சு பார்த்தேன், சரி டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தோசை வந்து கொஞ்சம் தடியாக சுட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சாம்பாரை தோசை மேலே நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லிங்க்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். Bye friends.